என்னடா பண்ற இதி குட்டி?
மாடு மேய்க்கிறேன்.
மாடு மேய்க்கிறியா?
ஏய், வா, கஞ்சி தேவை.
எந்த குழந்தை இப்படி தைரியமா போகும்? நீ சேட்டா இருக்கே.
வாழை குட்டி, வா, வாழை குட்டி ஈச்சி வா. வா, ஏய், வா. ஏய், வா.
அவன் பேர் சொல்லிதிகா.
யாரு பேர் என்னது?
பேரு தம்பி.
தம்பி மாடு.
மீண்டும் இணைகிறதுன்னு வந்துருச்சு. உள்ள இருந்து கூடுப்பா. டியூஷன்ல போயிட்டு விட்டுட்டு வந்தா இந்த அம்மா பண்ற அலப்பறை. தலையை கூட வாரல, ரொம்ப கன்றாவியா இருக்கு தலை. இந்த எப்படிப்பா தலையை ஒரு கொண்டைய போட்டுக்கிறேன்.
எனக்கே பயமா இருக்கு கொஞ்சம். ஏய், ஏய், எப்படி
ஏய் பிஸ்கெட் வேணுமா?
வேணாம்
சாப்பிடு
ஸ்ரீ டாக் தானே?
வேணாம்.
சாப்பிடு, இந்தா இந்தா இந்தா.
ஏய், தள்ளு.
ஐயோ,
இந்த மாடு உள்ள வந்துட்டு பாத்தீங்களா, இப்படிதான் டெய்லியும் வரும். என்னடா பண்ற?
மாடு மேய்க்கிறேன்.
மாடு மேய்க்கிறியா? உன்னோட பெட்டி என்னது?
மாடுக்கு தண்ணி.
உன்னோட பெட்டி என்னது?
என் பெட்டி
பெட் பெட்டி இல்லடா, உன் பெட் என்னது? உன்னோட அனிமல் யாரு?
பெட்டனிமல் ஈட்டான்.
இதுதானா? டாக் எல்லாம் பிடிக்காதா? டா
நாய்க்குட்டி பப்பி பிடிக்கும், கன்னுக்குட்டி பிடிக்கும்.
வேற ரியா.
ரியா இன்னைக்கு லீவு சி வரமாட்டாக்கா டியூஷன்.
ஊருக்கு போயிருக்காளா?
ஊருக்கு போல வரவே மாட்டா டியூஷன்.
இதுக்கப்புறம் நின்ட்டாளா?
ஆமா, அவங்க அப்பா நின்ட்டா காசு தர முடியலன்ட்டு.
ஏன்? ஓ சரி சரி.
வா வா, சா கஞ்சி தரமா.
ம்.
ஏய் வா.
போதும் இது அவன் அளப்புற.
ஆ போதுமா, இன்னும் கஞ்சி இருக்குல்ல, அதை கூட்டு கட்டாம நல்லா சாப்பிட்டாச்சு. ஏய் வா, ஏய் வா, உனக்கு ஏய் வா, ஏய் வா. முன்னாடி முன்னாடியா இருக்கு.
ஏ இதி குட்டி, உன்னோட பாசம் மலருக்கு அளவே இல்லாம போச்சு இதி குட்டி. என்னக்கா இந்த வரேன்க்கா. இதிகா இது விளாண்டுகிட்டு இருக்கு. என்னடா பண்ண போற? ஓ தடவி விட போறியா? என்னதான் உன் பிரச்சனை இதியா? ஓ இதி குட்டி, உன்னை படிக்க சொன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன். அதுதான் என் சைக்கிள், அதுதான் என் சைக்கிள்.
மாடு மேய்க்கிறியா? அதுதான் உன் சைக்கிளா? நிறைய வித்தைகள்லாம் காமிக்கிறியே நீனு.
நான் ஒட்டக்கால் போட்டு
நீ ரொம்ப பண்ற இதிகா.
நான் யூகேஜி ஏ செக்ஷன் படிக்கிறேன்.
நான் அக்கா அக்கா இது அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என் சைக்கிள்ல வச்சு
சாயங்காலம் போயிட்டு வீட்டில் போய் வேலையை செய்யலான்னு பார்த்தா என் பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, படிக்க சொன்னா டியூஷனுக்கு அனுப்புனா படிக்க சொன்னா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அதோட பெட்டு டாகு கேட்லாம் கிடையாதான், அதோட பெட்டு கவு தானா. இதோ அக்கா இதோ பார்த்துக்கிட்டு இருக்கேன்க்கா இதிகாவை.
பெட்டனிமல் பெட்டனிமல் ஏய் பெட்ட
பெட்டனிமலா. இந்த வரேன்க்கா, எடுத்துக்கிட்டேன்க்கா. ஆ வாங்கிக்கிட்டேன் வாங்கிக்கிட்டேன்.
அம்மா சாப்பிட்டுச்சுமா இருங்க.
சாப்பிட்டுருச்சா? சரி அடுத்தது என்ன பண்ணலாம், போய் படிப்போ.
அடுத்தது அதுக்கு தடை கழுத்தை காமிச்சா உள்ளது.
இந்த வேலை செய்யதான் நீனா படிக்க கிடையாதா? உன்னை டியூஷனுக்கு படிக்க அமிச்சா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுக்கு அது மானு பசியா ஓ
ஓ விழுந்துருவடா, அப்படி பண்ணக்கூடாதுடா, ஜம்ப் பண்ணக்கூடாது.
என்னோட மாடானு பசியோட கத்திக்கிட்டு இருந்து
ஒரு இடத்துல நில்லு. ஆணு பசியோட கத்திக்கிட்டு இருந்துச்சா, அதுக்கு நீ என்ன பண்ண?
கஞ்சி எடுத்து கொடுத்தேன்.
கஞ்சி எடுத்து குத்தியா?
ஆ
இந்த பாரு கவின் வந்துட்டானா? என்ன கவின் ஸ்பைடர்மேன் பண்ணிட்டா?
கவின் கவுன் என்ன
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படிடா போவேன்?
இப்படி போடா, ஓரமா போடா.
காமெடி கப்.
வா ஆண்டி விடுறேன் வா.
மா நீங்க விடுங்கம்மா.
வா இப்படி போ, இப்படியே போ, இப்படியே போடா. அப்படி போக முடியாதுடா, கொசு கடிக்கும். இப்படி போ, வா ஆண்டி விடுறேன் பாரு. ஆ போ, ஓடி. சரி பாய் சொல், போ உள்ள போய் படி.
ஆ பாய் பாய் பெட்டானிமல் பாய் பாய். நாளைக்கு வா. நாளைக்கு உனக்கு நாளைக்கு உனக்கு கஞ்சி கொடுக்குறேன். உனக்கு பிடிச்ச கஞ்சி கொடுக்குறேன்.
பாய் சொல்லிட்டு பாய் அம்மாட்ட சொன்ன சொல்லிட்டு போ.
பாய் அம்மா. நல்லா வயிறு மட்டும் சாப்பிட்டு.
சரி.
ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய் பாய் பாய். நான் வீட்டுக்கு போறேன். அக்கா.